கரூர் வெண்ணமலை முருகன் கோவில் இனாம் நில பிரச்சனையில் வீடுகளுக்கு சீல் வைக்கப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்த வந்த திருத்தொண்டாற்று சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணனை பாதிக்கப்பட்ட மக்கள் துடைப்பத்துடன் முற்றுகையிட்டு சிறைபிடித்தனர். கரூர் வெண்ணமலை முருகன் கோவிலுக்கு சொந்தமான சுமார் 540 ஏக்கர் நிலத்தில் 100 வருடங்களுக்கு மேலாக 1200க்கு மேற்பட்ட குடும்பங்கள் இனாமாக வழங்கப்பட்ட நிலத்தில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சேலத்தை சேர்ந்த திருத்தொண்டாற்று சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் என்பவர் கடந்த 2018ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தில் ஆக்கிரமிப்பில் உள்ள கோவில் நிலங்களை மீட்டு கோவில் நிர்வாகத்திடமே ஒப்படைக்க வேண்டுமென வழக்கு தொடுத்திருந்தார். நீதிமன்றமும் கோவில் ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்டு கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்க வேண்டுமென உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து கடந்த 2 மாதங்களாகவே இப்பகுதியில் உள்ள வீடுகளுக்கும் கடைகளுக்கும் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை துணை கொண்டு பொதுமக்களின் எதிர்ப்புகளை மீறி அறநிலைத்துறையினர் சீல் வைத்தனர். இந்நிலையில் நேற்று காலை முதலே திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாமக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளையும் காவல்துறை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். பின்பு 4:30 மணியளவில் அனைவரையும் விடுவித்தனர். இதனையடுத்து சீல் வைக்கப்பட்டது குறித்து நேரில் ஆய்வு செய்ய வந்த திருத்தொண்டாற்று சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் வெண்ணமலை முருகன் கோவிலுக்கு வந்தார். அப்போது அங்கிருந்த பொதுமக்கள் ஆத்திரமடைந்து அவரது வாகனத்தை சிறைபிடித்தனர். பாதிக்கப்பட்ட மக்கள் துடைப்பத்தை எடுத்துக்கொண்டு ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக கோஷமிட்டனர். அதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவத்தில் பல்வேறு கட்சிகள் மக்களோடு இணைந்து போராட்ட களத்தில் நின்றனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar, DMK, Congress, communist, நாம் தமிழர் போன்ற பல்வேறு கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். பாமக மாவட்ட செயலாளர் பிரேம்நாத் கடைசி வரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது.